என்ன மம்மி, டேடி ஓடி ஓடி எல்லா வேலையும் பண்றாரு?
நீ வேற, இப்போதானடா வந்திருக்க. காலையிலேருந்தே அந்த வேலை தான் நடந்துட்டு இருக்கு.
ஓஹோ, இதெல்லாம் வேற நடக்குதா?
நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, உங்கள் டேடி ஃபேமிலினா உயிரே கொடுப்பாருன்னு. அதுவும் இந்த மேரேஜுக்கு வரணும்னு அந்த ஊருக்கு கிளம்புற 2 நாளா ஏன் கேட்குறேன், கால் தரையில் படலை உங்கள் டேடிக்கு. நீங்கள் வந்து என்னையே மறந்துட்டாருன்னா பார்த்துக்கோ, ஏன் ஃபுல்லாக ஒர்க்கில் தான்.
பாவம் இல்லை மம்மி, டேடி எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்ற மாதிரி இருக்குல்ல. பெரிய பொண்ணாக்கா என்ன கண்மணி எங்க?
பெரியம்மா கூப்பிட்டான்னு போயிட்டா அத்தை.
சந்தியா உடம்பு பரவாயில்லையே இப்போ?
பரவாயில்ல அத்தை. வந்ததுலேருந்து உங்களை தேடிட்டே இருக்கோம். ரொம்ப பிஸியா அத்தை?
ஆமாம் ஆமாம், ரெண்டு மூணு முக்கியமான வேலையை கொடுத்து பண்ணுன்ட்டாங்க. அதெல்லாம் பண்ணி முடிக்க லேட் ஆயிடுச்சு. ஆமாம், உங்கள் மாமா எங்க? எங்கேயாவது பார்த்தியா?
நான் மண்டபத்துக்குள்ளே வரும்போது பார்த்தேன் த. நாங்கள் வந்து 1 hour ஆச்சே. அப்போ வெளியில் யார் கூட நின்று பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் பார்க்கல த.
நேஹா எங்க அத்தை?
கண்மணியும் நேஹாவும் ஒன்றா தானே இருந்தாங்க. பொண்ணு மேடைக்கு வந்துட்டா, பொண்ணு ரூமில் தான் இவர்களாக இருந்தாளுங்க. நீங்கள் பார்க்கல?
இல்லத்த, வந்ததுலேருந்து பார்க்கவே இல்லையே.
நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி வந்தீங்க?
அம்மா வந்திருக்காங்க அத்தை. அம்மா, நானா, அக்கா, கயல் எல்லாரும் தான் ஒன்றா தான் வந்தோம்.
அப்போ பெரிய நீ வரலையா? என்ன சந்தியா அவங்களும் வீட்டில் இருக்காங்களா?
ஆமாத்த, சந்தியா உடம்பு சரியில்லைல்ல, அம்மா கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னாங்க. அதனால சரி இருங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் மட்டும் கிளம்பி வந்துட்டோம்.
ஜெய், என்னடா பெரிய பொண்ணு எங்கே இருக்காங்க? ம், அதான்டா எனக்கும் ஒன்றும் புரியல. நைட்டு பெரிய பொண்ணு அக்கா ஃபார்ம் ஹவுஸ் வந்தாங்க தானே, நம்ம எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது. அப்போ வந்து மேரேஜுக்கு போகிறேன்னு சொல்லி அர்ஜுன் கிட்ட சொன்ன மாதிரி இல்லை, உனக்கு ஞாபகம் இருக்காடா? ம், ஆமாண்டா, மேரேஜுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க. அப்படின்னா அது யாரு? சித்தப்பா மாதிரி இருக்கு.
என்னது சித்தப்பாவா?
ஒரு நிமிஷம் இரு. ஆமாம், சித்தப்பாவும் கவியும் தான் உட்காந்துருக்கானுங்க. இவனு இங்கே என்ன பண்ணுறானுங்க?
இந்த பொண்ணை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, ஏதோ ஞாபகம். நம்ம அண்ணன்ட்ட கேட்டுற வேண்டியதான். அண்ணா.
டேய் சித்தப்பா, கவி, ஹாய்க்கா. டேய், நீங்க ரெண்டு பேரும் இங்க என்னடா பண்றீங்க?
ஜெய்குட்டி யாரு?
மம்மி, அது வந்து பேர் பெரிய பொண்ணு, பெரிய பொண்ணு அக்கா. அர்ஜுன் இருக்கான்ல மம்மி, அவங்க சித்தி. என்னடா கம்மன் இருக்க எதுவுமே பேசாம? சித்தப்பா என்னாச்சு? சித்தி அது ஒன்றும் இல்லை சித்தி, இவங்க மம்மி. என்னது மம்மியா? உங்க அம்மாவா? ஆமா சித்தி, ஜெய்யோட அம்மா. இதோ இவங்க தான் ஜெய்யோட அப்பா. ஹலோ.
இல்லை, இந்த பொண்ணு எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருக்கு. யாரா இருக்கும்?
இவர் யாரு? யாரோ ரொம்ப தெரிஞ்ச ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்கு. ஆனால் ஒன்றும் ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குதே.
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, யார் இவரு?
ஹாய்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய். ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் ஜெய்யோட மம்மியா?
ஆமாம்மா, ஜெயோட அம்மா நான் தான். நீங்கள் அர்ஜுனோட சித்தியா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம், அர்ஜுனோட சித்தி. அப்புறம் நீங்கள் லண்டன் தானே சொன்னானுங்க, இங்கே எப்படி?
பெரிய பொண்ணு,
உங்கள் பேரை யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கே.
ம் ஆமாம், எனக்கும் தான் கேட்குது.
இது எங்கள் ரிலேட்டிவோட மேரேஜ்.
பெரிய பொண்ணு,
எது ரிலேட்டிவோட மேரேஜா? இவங்கள நான் பார்த்த மாதிரி ஒன்றும் தெரியல. ஜெய்யோட அப்பாவை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஏதோ ரொம்ப வேண்டப்பட்டவங்க, ஆனால் ஃபேஸ் சரியாக ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது யாருன்னு. ரிலேட்டிவ் மேரேஜ்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. என்னவா இருக்கும்?
ஏங்க உங்களை அவங்க கூப்பிட்டுட்டே இருக்காங்க யாரோ.
ஆ இதோ போகிறேன். சாரி, அப்புறமா நான் உங்ககிட்ட பேசுகிறேன்.
பரவாயில்ல, பிஸியாக இருக்கீங்க போல, அப்புறமா மீட் பண்ணலாம்.
ஆ சரிங்க. ஜெய், என்னடா
ஜெய்குட்டி, என்ன சித்தப்பா?
அது வந்து மம்மி, அது வேணாண்டா, சொல்லாத. ஏன்டா என்னாச்சு? என்னாச்சு ஒரு மாதிரி ஆயிட்ட? என்ன? ஒன்றும் இல்லை, கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
ஜெய்மா, அச்சதை எடுத்துக்கோ.
ஜெய்
எடுத்துக்கோங்க.
இங்கே பாருங்க, அவனுக்கு சேர்த்து நானே எடுத்துக்கிட்டேன். Thank you.
ஏ சக்தி, உன் ஃபோன் ரொம்ப நேரமாக அடிச்சுட்டே இருக்கு.
எனக்கும் கேட்குது.
அப்புறம் என்னடி, எடுத்து பேசு.
ம்.
யாரு? என்னடி இந்த நேரத்தில்?
பைத்தியங்களாம் இப்படி தான் நடந்துக்கிறீங்களா? ஐயோ, இதில் எங்கே போனாலும் நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேங்கிறாண்டி. இதோ நம்மெல்லாம் செல்ஃபி எடுத்தோம்ல, அதை அவனுக்கு அனுப்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மாற்றி மாற்றி மெசேஜ் பண்ணிட்டே இருந்தான். நான் ரிப்ளை பண்ணல, உடனே கால்.
சரி, மேரேஜில் இருக்கேன்னு சொல்லு, அப்புறமா பண்ண மாட்டாங்கல்ல.
நீ லூசா இல்லை அவன் லூசா? அதான் ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் அனுப்பிச்சிருக்காங்களே, நம்மெல்லாம் மேரேஜ் இருக்கோம்னு தெரியாமலா இருக்கும். அதெல்லாம் கேட்டு தானே அனுப்பிச்சிருக்கான். நான் எல்லா மெசேஜும் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணாமல் இருந்தேன்ல, அதுக்கு தான் கால் பண்ணிட்டு இருக்கான். நான் மேரேஜில் இருக்கேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். இதுக்கு தாண்டி எனக்கு கோவம் வந்து திட்டுறது. ஐயோ சக்தி, என்ன அங்கே பார், தாலி கட்ட போகிறாங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
<laughs> ஒன்றும் இல்லைக்கா, ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லிட்டு தான்க்கா. அவங்க தாலி கட்டும் போது ஃபோட்டோ எடுக்க சொன்னா அதுக்கு தான்க்கா, வேற ஒன்றும் இல்லைக்கா. அதுக்கே கோமா பேசுகிற மாதிரி இருந்துச்சு. சரி சரி அமைதியாரு, அதுக்கு தான் சொன்னேன். ஆ சரிக்கா. பத்தியா என்னை பைத்தியமானு புலம்பு விட்டுட்டான். என்னை சொல்லி சமாளிக்க வேண்டியதாக இருக்குன்னு. இனிமேல் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வா, உனக்கு இருக்கு.
சரி சரி வா, கல்யாணம் பண்ண போகிறாங்கப்பா, அப்புறமா பார்த்துக்கலாம் அதெல்லாம்.
ராதா ரகசிய மதுரை மடியினில் ராதா ரகசிய மதுரை மடியினில் ராதா ரகசிய காதல் கண்ணனில் ராதா ரகசிய ராதா ரகசிய மதுரை மடியினில் ராதா ரகசிய மதுரை மடியினில் ராதா ரகசிய காதல் கண்ணனில் ராதா ரகசிய ராதா ரகசிய மதுரை மடியினில் ராதா ரகசிய மதுரை மடியினில் ராதா.
Moni, happy married life.
Thank you Suji. Moni happy married life.
Moni, happy married life.
Thank you Sakthi. Kayal எங்கே சந்தியாவை காணோம்?
வருவா வருவா, பின்னாடி வருவா. நாங்கள் முன்னாடியே வந்துட்டோம், அவள் பின்னாடி வந்துட்டுருக்கா.
அப்படியா, சரி சரி. சாப்பிட்டு தான் போகணும் சரியா? சாப்பிட்டுட்டு தான் போவோம் சரியா?
அப்புறம் அண்ணா சொல்லுங்கம்மா. விஷ் you happy married லைஃப்னா. மோனியை பத்திரமா பார்த்துக்கோங்க. அவள் கொஞ்சம் சுட்டித்தனம் ஜாஸ்தி, மற்றபடி ரொம்ப நல்ல பொண்ணு. பத்திரமா பார்த்துக்கோங்கண்ணா. ஓகேம்மா, பத்திரமா உங்கள் ஃப்ரெண்டை பார்த்துக்கிறேன், போதுமா? ஏங்க அவள் சுஜி என்னோட கிளாஸ்மேட்.
எல்லாரும் கேமரா பாருங்கள், ஸ்மைல் ப்ளீஸ்.
சரி மோனி, நீ எல்லாரும் கூட ஃபோட்டோ எடு, நான் கீழே அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறேன்.
ஆ சரி கண்மணி, பாய் மோனி.
பாய் மோனி.
பாய். எல்லாரும் சாப்பிட்டு தான் போகணும்.
சரிடி, சாப்பிட்டு தான் போவோம். உனக்கு யார் ஃபோனு?
ம், வீடியோ கால்.
உள்ள வந்தா பவரடி அண்ணன் யாரு?
சக்தி ஏன்டி இப்படி பண்ணுற? ஃபோன் அட்டன் பண்ணி பேசாமல் பாரு, எனக்கு கால் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட எப்படி ஒரு 6 to 7 times ஆயிருக்கும். பேசிடு சக்தி.
ஆ, எனக்கு ஒன்றும் ஃபோன் வரல. உன் ஃபோன் தானே, நீயே எடுத்து பேசு.
எல்லாம் என் நேரம்டி. அதான் மூஞ்ச பாரு, என்கிட்ட பேச இப்போ வீடியோ கால் பண்ணியிருக்காங்க பாரு. உனக்கு ஃபோன் வரும்போது எடுத்துருக்க வேண்டியதானடி. என் ஃபோனில் பாரு, சார்ஜர் 3 3 தான் இருக்குது. என் அம்மா என்ன எனக்கு ஃபோன் பண்ணால் என்ன பண்ணுறது? பேசு சக்தி,
சக்தி, கயல் என்ன பண்ணுறீங்க? வாங்க போகலாம். இதோ இதோ வரோம்க்கா, வா போகலாம்.
பேசு.
வீடியோ காலாம் சான்ஸே இல்லை, அமைதியா வா.
மோனி, இவங்களுக்கு காலைல சொன்னேன்ல, சித்தப்பா சித்தி லண்டன்ல இருந்து வந்திருக்காங்கன்னு.
ம், காலையிலே வந்து என்கிட்ட பேசினாங்கப்பா, நானும் பேசினேன்.
அவன் அண்ணா ஜெய்.
ஹாய்மா, wish you happy married life.
Thank you Anna.
ஹாய்மா, wish you happy married life.
Thank you அண்ணா.
சித்தப்பா சித்தி காலைல இருந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
ஐயோ இருக்கட்டும் இருக்கட்டும், எங்களோட ஆசீர்வாதம் எப்போவுமே இருக்கும். காலைல விழுந்தாதான்லாம் இல்லை. நல்லா இருமா, நல்லா இருப்பா.
Thank you aunty. Thank you சித்தி.
சரி வாங்க, நீங்களாம் சாப்பிட போகலாம். அண்ணா, நீ முதல் கல்யாணம் வேலை எல்லாத்தையும் கவனி. என் கூட நின்றுட்டு இருக்க. நீ போய் மற்ற வந்திருக்கவங்க எல்லாத்தையும் கவனி. இது என்ன, நாங்கள் என்ன வேற யாரோ வா, நாங்கள் போய் சாப்பிட்டுப்போம். நீ போய் வந்திருக்கவங்க எல்லாத்தையும் கவனி போ. இல்லை சாப்பிட.
பரவாயில்ல இருக்கட்டும், நாங்கள் போய் சாப்பிட்டுக்கிறோம். நீங்கள் வந்துருக்கவங்க அதையும் கவனிங்க.
சரிம்மா. பிரபா, நான் கூப்பிட்டேன்றதுக்காக நீ அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்ததை நினச்சி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. என்னண்ணா, அது எப்படி வராமல் இருப்பேன் உன் ஃபங்க்ஷனுக்கு? ம் சொல்லு. இல்லை பிரபா, நீ லண்டனில் செட்டில் ஆகி 24 வருஷம் ஆச்சு. இந்த 24 வருஷத்துல ஒரு தடவை கூட நீ இந்தியா வரல. யார்கிட்டயுமே அவ்வளோவா நீ ஃபோன் பேசுறதும் இல்லை. என்கிட்ட மட்டும் அப்பப்போ எப்பயாவது பேசுவேன், அவ்வளோதான். யாரையுமே நீ பார்க்க வரவே இல்லை. அவங்களும் உன்னை பற்றி எதுவுமே கேட்கவும் இல்லை, எதுவும் பண்ணவும் இல்லை. அதனால தான்டா நான் யோசிச்சுட்டே இருந்தேன், நீ கூப்பிட்டா வருவியோ வரமாட்டியோ அப்படின்னு. எனக்காக நீ வந்ததுல ரொம்ப சந்தோஷம்டா. 24 வருஷத்துக்கு அப்புறமா மறுபடியும் நீ இந்த ஊருக்கு வந்திருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. அண்ணா, இந்த ஊர் விட்டு போய் 27 வருஷம் ஆச்சுண்ணா. ஜெய் பிறந்து 26 வருஷம் ஆச்சு. நான் இங்கேக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமே இல்லாமல் இருந்தேன். நீ மட்டும் அப்பப்போ எப்பயாவது ஃபோன் பண்ணி பேசுவேன், நான் உன்கிட்ட பேசுவேன். வேற யாருன்னா எனக்கு இருக்கா சொல்லு. அப்படி இருக்கும்போது நீ ஃபோன் பண்ணி கல்யாணம்னு சொன்னோன்னே அது எப்படி வராமல் இருப்பேன் சொல்லு. எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா நீ சொன்ன உடனே.
பிரபா அப்புறமா பேசலாம், அவர் பிஸியாக இருப்பார்ல, வாங்க.
ஆமாண்ணா, நீ பிஸியாக இருப்பில்ல பாரு, நான் இந்த நேரத்தில் உன்னை பிடிச்சி பேசிட்டு இருக்கிறேன். நான் கீழே வெயிட் பண்ணுறேன், நீ எல்லாம் முடிச்சுட்டு வா, சரியா? ம், சரி பிரபா.
ஐயோ இவங்களா? ஐயோ பிரபா பார்த்தா அவ்வளோதான். என்ன இவங்க எங்க இங்கே ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. நம்ம முத கீழே இறங்கி முன்னே கிளம்பணும். பிரபா.
டார்லிங், என்னாச்சு?
ஜெய்குட்டி வா கீழே போகலாம்.
ம் போகலாம் டார்லிங். ஏன் ஒரு மாதிரி நர்வஸாக இருக்க? என்னாச்சு?
அதாவது அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஜெய்குட்டி, அம்மா கொஞ்சம் ஒரு மாதிரி டயர்டாக இருக்கு, அதான். வா நம்ம போகலாமா? டேடி இங்கே கூப்பிடு.
என்னாச்சு மம்மி? டேடி இங்கே தானே இருக்காங்க, போகலாம் வாங்க. என்னாச்சு?
ஜெய்குட்டி கொஞ்சம் வெளியில் போகணும். அம்மாவுக்கு இந்தம்மா க்ரௌடில் இருக்கிறது ஒரு மாதிரி இருக்குது, போகலாமா?
டார்லிங் போகலாம் போகலாம்.
என்னாச்சு நிமி, ஏன் ஒரு மாதிரி இருக்க? ஏன் உன்னை அங்கேருந்து வெளில வந்துட்ட? என்னாச்சு, உடம்பு சரியில்லையா?
டார்லிங், are you okay?
ம் ம் இப்போ ஓகே. இல்லைங்க அங்கே கொஞ்சம் க்ரௌடாக இருந்துச்சுல, ரொம்ப நேரமாக ஒரே இடத்துல இருந்தேன்ல, அது ஒரு மாதிரி. மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை, இப்போ நான் ஓகேவாக தான் இருக்கேன்.
மம்மி அவ்வளோதானா? இல்லை வேறு ப்ராப்ளமா? எதுனாலும் சொல்லுங்க மம்மி.
ஜெய்குட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நான் சொன்னேன்ல அங்கே இருந்தது ஒரு மாதிரி இருந்துச்சு, அதனால தான்.
காலையில் சாப்பிட்டீங்களா மம்மி?
ம் சாப்பிட்டேன் கவி, காலைல சாப்பிட்டேன்.
பிரபா, நம்ம கிளம்பலாமா?
என்ன கிளம்புறியா? இப்போதானே கல்யாணம் முடிஞ்சிருக்கு, அதுக்குள்ள என்ன? ஈவினிங் வரையும் இருந்துட்டு போகணும்னு சொல்லிட்டு தானே வந்தோம், அதுக்குள்ள கிளம்பலான்ற?
என்ன ஈவினிங் வரையுமா? இது வந்து இல்லை பிரபா, நம்ம இப்போ கிளம்பலாம்.
ஜெய், என்னாச்சு அம்மாக்கு? ஒரு மாதிரி நர்வஸ் இருக்க மாதிரி இருக்காங்க. திடீர்னு ஃபேஸ் ரியாக்ஷன் மாறிடுச்சு. ஏதோ ப்ராப்ளம்னு நினைக்கிறேன்டா. நானும் கவனிச்சுட்டு தான்டா இருக்கேன். நல்லா தான் இருந்தாங்க, திடீர்னு டல்லாயிட்டாங்க. டேடியை வேற உடனே கிளம்பலான்றாங்க. ஒன்றும் புரியலையே.
இல்லை பிரபா, எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நம்ம ரூமில் போய் ரெஸ்ட் எடுக்கலாம்.
என்ன பேசுற நீ? அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்துட்டு உடனே கிளம்புறதா? எங்க அண்ணன் அதை தப்பா நினச்சிக்க மாட்டானா? இன்னும் ஒரு ஒரு மணி நேரமா இருந்துட்டு போகலாம். உனக்கு டயர்டா இருந்துச்சுன்னா சொல்லு, எங்கேயாவது பக்கத்துல ரூம் ஏதாவது அரேஞ்ச் பண்ணலாம்.
அதெல்லாம் வேணாம் பிரபா, நம்ம உடனே கிளம்பணும்.
என்ன நான் நிமி.
பிரபா.
அக்கா.
வயலட் கலர் ஹேர் ஆண்டி. அக்காவா? இவர் ஏன் நம்ம மதினியை பார்த்தா அக்கான்னு? இவர்
பிரபா.
எங்க வாங்க போலாம்.
அக்கா.
பிரபா.
ஏம்மா பிரபா,
வாங்க போவோம்.
ஜெய், என்னடா நடக்குது? டேடி.
டேடியா? அப்பனா பிரபாவோட பையனா இவன்?
அக்கா.
ஆ, இப்போதான் ஞாபகம் வருது. இவர் மதினியோட தம்பி தானே, பிரபாகரன்.
வாங்க போலாம். எங்க
அக்கா?
பிரபா.
டேடி.
உலகமே இவளென இவன் வாழும் அழகை பாரடா, மகளென வளர்க்கிறான் இவன் உயரம் குறைந்த தாயடா. இவனின் அன்பை அளந்திட எந்த மொழியும் போதாது. இவன் அண்ணன் பாதி தந்தை மீதி அனானே அனானே.
அக்கா.
யார் நீ?
அண்ணி.
பத்ரகாளி.
அப் ஜெய், கொஞ்சம் அமைதியா இரு.
அக்கா, என்னக்கா?
இல்ல, நீங்க வேற யாரோன்னு நினைச்சு என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. உங்களை எனக்கு யாருன்னே தெரியாது.
ஏன்க்கா இப்படிலாம் பேசுற அக்கா?
ஏங்க வாங்க போவோம்னு எவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்கேன்.
மதினி, ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க?
வாய மூடு பெரிய பொண்ணு.
மதினி, சொல்றது கேளுங்க.
அம்மா அப்பா உங்களை அத்தை மாமா
அம்மா அப்பாவா? வயலட் கலர் ஆண்டி அவளோட அம்மாவா?
அம்மா என்னாச்சு, ஏன் அழுகுறீங்க? அத்தை அம்மா ஏன் அழுகுறாங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா போகலாம் போ. இல்லம்மா அழுகுறீங்க, போன்னு சொன்னேன். சரிம்மா.
மதினி.
எங்க இப்ப இங்க வர போறீங்களா இல்லையா?
பிரபா, எப்படி இருக்க? நீ இங்க எங்க? அத்தா, நல்லா இருக்கேன். எங்க கல்யாணத்துக்கு வந்தோம். நிர்மலா, நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேண்ணா.
அத்தா, இன்னும் அக்கா என் மேல கோவமா தான் இருக்காளா?
இப்ப வர போறீங்களா இல்லையா?
அங்கிள், அவங்க தான் உங்களை கூப்பிடுறாங்கல்ல, போங்க. டிஜி, ஜெய்.
ஜெய்மா, நோ. என்னது பெரியவங்க கிட்ட? மன்னிச்சிருங்க தான், அவன் ஏதோ தெரியாம. பரவாயில்ல பிரபா. யார் பையனா? ஆமாத்தான், என் பையன்.
அண்ணா, நீ போ. மதினி உன்னை கூப்பிட்டுட்டே இருக்காங்கல்ல, அவன் வேற தேவையில்லாம கோவப்படுறான். நீ போனா நான் என்னன்னு பார்க்குறேன்.
பெரிய பொண்ணு யாருன்னு உனக்கு தெரியுதா?
ம், தெரியுதுண்ணா. நீ போனா நான் பார்த்துக்கிறேன்.
பிரபா.
அண்ணா பரவாயில்ல, நீங்கள் போங்க.
அங்கிள், அதான் சொல்றாங்கல்ல. ஜெய், உனக்கு எங்க இருந்து இவ்வளோ கோவம் வருது? என்னடா அதெல்லாம்? மாம், டேட், என்ன நடக்குதுங்க? சித்தப்பா, ஏன் இவ்வளோ கோவம் உனக்கு? சாரிடா. ஜெய், ஏன் உனக்கு இவ்வளோ கோவம்? நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளு. என்னக்கா, எல்லாம் பார்த்துட்டு தானே இருந்தீங்க. எங்க மம்மி டாடி இவ்வளோ அழுகுறாங்க. யார் அவங்க? எதுக்கா எங்க மம்மி டாடியை அழுக வைக்கிறாங்க? கவி, ஜெய், வா நம்ம போலாம். எங்க? அதெல்லாம் முடியாது. டேடி, டார்லிங், போதும், வாங்க கிளம்பலாம்.
நிம்மி, நீ முதல்ல பாத்துட்டியா? அதுக்காக தான் போடான்னு சொன்னியா?
ஆமாம் பிரபா, நான் ஸ்டேஜில் இருக்கும் போதே பார்த்துட்டேன். அதனால தான் அவங்கள பார்த்தா உன்னால தாங்க முடியாதுன்றதுக்காக தான் போகலான்னு சொன்னேன்.
ஐயோ கடவுளே, எனக்கு அப்படி தலைக்கேறுது. முதல் ரெண்டு பேரும் அழுகிற நிப்பாட்டுறீங்களா இல்லையா? ஜெய், ஜெய், நான் சொன்னா கேப்பியா இல்லையா? ஜெய், வா, நம்ம கொஞ்ச நேரம் அங்க போலாம்டா. அம்மா அப்பா வருவாங்கன்னு சொல்றேன்ல. அதெல்லாம் முடியாது. அம்மா, கிளம்ப போறீங்களா இல்லையா? டேய், என்னடா ஆச்சு உனக்கு இன்னைக்கு?
பெரிய பொண்ணு, ஏதோ நீ கூப்பிட்டியாமே, என்னம்மா ஆச்சு?
வாங்க மாமா. அது வந்து அவருங்க.
இதோ என்ன முன்னாடி போக சொன்னாமா, வரேன்னா. என்னம்மா ஆச்சு?
அது வந்து அது மாமா.
அது யார்? அது டேய் பிரபா. என்ன பெரிய பொண்ணு, ஏன் கூப்பிட்ட? என்னாச்சுன்னா? பிரபா. ரவி. பிரபா, எப்படிடா இருக்க? ஏன் அழுகுற? நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க? பெரிய பொண்ணு, இவரு?
ஆமாங்க, எங்க மதினியோட தம்பி தான். அது மட்டும் இல்லைங்க, ஜெய்யோட அப்பாங்க.
என்ன சொல்ற பெரிய பொண்ணு?
ஆமாங்க, இப்பதான் எனக்கே தெரிஞ்சது.
என்னடா நீ லண்டன்ல இருக்கேன்னு சொன்னாங்க, என்னடா இங்க என்னடா பண்ற? ஏன்டா அழுதுட்டு இருக்க? நிம்மிமா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா?
ம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
பெரிய பொண்ணு நீ ஏன் சொல்லு என்னாச்சுன்னு?
உங்களுக்கு தெரியாது என்னது மாமா, மதனியை பார்த்தாரு, மதனி உங்களை பார்த்து கோமா போயிட்டாங்க, அதனால தான்.
அச்சச்சோ, இது நடந்து எத்தனை வருஷம் ஆச்சு, இன்னமா கோவம் குறையல? அதேவ நினைச்சிட்டே இருப்பாங்க. கடல் தாண்டி எங்க இருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கான், என்ன இப்படிலாம் பண்றாங்க? பிரபா, ஏன் அதை நினைச்சு கவலைப்படுற? உனக்கு தான் தெரியும்ல அதெல்லாம் நடக்கும்ட்டு, விட்டு தள்ளு. இல்ல ரவி, இத்தனை நாள் கழிச்சு வந்தும் கூட கொஞ்சம் கூட அந்த கோவம் குறையாம அதை நினைச்சா கவலையா இருக்கு. சரி விடு, அவங்க அப்படிதானே உனக்கு தெரியும்ல. அப்புறம் விடுமா, நீ உனக்கு ஆறுதல் சொல்லாம நீயும் சேர்ந்து அழுதுட்டு இருக்க. ஆமா, நீங்க லண்டன்ல இருந்து எப்போ இங்க வந்தீங்க? எங்க இருக்கீங்க? நாங்க நேற்று நைட் தாண்டா வந்தோம், இங்க தான் ஹோட்டல்ல. என்ன ஹோட்டல்லையா? என்னடா நாங்கெல்லாம் இருக்கும்போது ஹோட்டல்லன்ற? வாங்க வீட்டுக்கு போலாம். அம்மா வா வீட்டுக்கு போலாம்.
சாரி அங்கிள், அதெல்லாம் வேண்டாம். அம்மா நம்ம கிளம்பலாமா? இன்னைக்கு நைட்டே முடிஞ்சா ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி ஊருக்கு போகலாம். டேட் கிளம்பலாம் டேட்.
யாரு, உன் பையனா? ஆமா ரவி, என் பையன், பேர் ஜெய்.
டே லூஸ் ஜெய், அமைதியாக இருக்க மாட்டியாடா? உனக்கு எங்கேருந்து வந்தது இவ்வளோ கோவம்? வேண்டாம் சித்தி, எனக்கு மம்மி டாடி இப்படிலாம் பார்க்க ரொம்ப கவலையாக இருக்குது. போதும் மம்மி, கிளம்பலாம்.
ஜெய், நாங்க சொன்னாலும் கேட்க மாட்டியா? என்னடா உங்களுக்கு முதலே தெரியுமா?
ஐயோ மாமா, அச்சுவோட ஃப்ரெண்டு.
எது, அச்சுவோட ஃப்ரெண்டா?
ஆமாம் மாமா, லண்டன்லேருந்து வந்திருக்கானுங்கன்னு சொல்லலை, ஃபார்ம் ஹவுஸில் தங்கியிருந்தானுங்களே 3 பேர், அதில் இவனுங்களும் 2 பேர், அதில் ஜெய்யும் ஒருத்தன். என்னடா நடக்குதுங்க? அச்சுக்கு இவருக்கு என்ன சம்மந்தம்?
அப்படியா, அச்சு ஃப்ரெண்டா? பாத்தியா பிரபா, என் பையனும் உன் பையனும் ஃப்ரெண்டா இருந்திருக்கானுங்க, நம்மளுக்கு இது தெரியாம இருந்திருக்கு.
என்ன அவர் பையனா? அச்சு டேடியாடா? டேய் கோவக்கார ஜெய், என்னடா முழிக்கிற? அச்சுவோட அப்பா. என்ன அச்சு அப்பாவா? ஆமாண்டா, அச்சுவோட அப்பா.
என்னது, அர்ஜுன் உன் பையனா? ஆமாடா, அச்சு உங்களுக்கு தெரியுமா? ஓ மறந்துட்டேன்டா, அவன் லண்டன்ல தானே இருந்தான்.
சாரி சாரி டேடி, நான் நீங்கள் அச்சு டேடின்னு தெரியாம.
பரவாயில்லப்பா, இருக்கட்டும். இப்படிதான் இருக்கணும் பசங்கன்னா. அப்பா கொண்டுன்னா என்னன்னு கேட்குறீல, இப்படிதான் இருக்கணும்.
Sorry daddy.
பரவாயில்லப்பா. நீ?
அவனும் தான் அச்சுவோட ஃப்ரெண்டு தான்.
சரிண்ணா, நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போலாண்ணா. எவ்வளோ நேரம் நின்று பேசிட்டே இருப்பீங்க? பிரபா, நிர்மலா, வாங்க வீட்டுக்கு போகலாம்.
இல்லை, இருக்கட்டும்.
ஐயோ, நீங்கள் அப்பெல்லாம் நினைக்காதீங்க. அச்சு வீட்டுக்கு வரதா நினச்சிக்கோங்க. இது அச்சுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரியும்ல உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது உங்களை எப்படி நாங்கள் எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போகாமல் இருக்க முடியும்? வாங்க போகலாம்.
ரவி, இவ எங்க அக்கா?
ஆமாம் பிரபா, என் தம்பிக்கு தான் கல்யாணம் பண்ணியிருக்கோம்.
அப்படியா?
சரி வாங்க போகலாம்.
நிம்மி.
டேடி, என்ன யோசிக்கிறீங்க? அச்சுக்கு இதில் நடந்தா தெரிஞ்சா கஷ்டப்படுவான் தெரியும்ல உங்களுக்கு. இவ்வளோ நடந்தும் நீ ஹோட்டலில் தங்கியிருக்கேன்னு தெரிஞ்சா ரொம்ப கஷ்டப்படுவான். வாங்க போகலாம். ஆமாம் டேடி. டார்லிங், உனக்கு தான் அச்சுவை பற்றி தெரியும்ல. நம்ம வேணா இன்னைக்கு நைட் அங்கே இருந்துட்டு காலையில் கிளம்பிடலாம். ஓகே? அது அப்புறமா யோசிக்கலாம்டா, கிளம்புறதுலே இருக்க. சரி வாங்க போகலாம்.
நிம்மி.
போகலாங்க. அச்சு தான் நினச்சிப்பான்ல, அச்சுக்காக போகலாம்.
கோபி, கார் எடு. ஆ சரிண்ணா.